Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிற்றிற் பருவம், பாடல் 2.
கொழுநாள் மலர்க்கற்பகமும் நறைக்குரவும் நாறும் நறுங்குஞ்சி. கோமான் மகனே நங்கள் குலக்கொழுந்தே என்று குறையிரந்து. தொழு வானவர்தம் முடிசூட்டும் சோதி முடியில் துகள் எழ நின். துணைத்தாள் வண்டல் துறை புழுதித்தூளி படினும் படுக சுடர். கழுவாமணியும் நிலவுவிரி கதிர்நித்திலமும் உமையம்மை. கண்ணில் உறுத்த அணிகேணின் நின்காலில் உறுத்தல் கடன் அன்று ஆல். செழுநால் மறையின் பெருஞ்செல்வச் செருக்கே. சிற்றில் சிதையேலே. செந்நெல் பழனம் புள்ளுராசிரியேம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை. அன்றைக்கு மலர்ந்த செழித்து வளர்ந்த கற்பக மலர்களையும் மணம் வீசிடக்கூடிய குரவமலர்களையும் சூடியிருக்க கூடிய அழகிய உச்சி கொண்டையினை உடையவனாகிய சிவபெருமானின் புதல்வனே, எங்களின் குலக்கொழுந்தே என்று தங்களுடைய குறைகளைச் சொல்லி வணங்கிடக்கூடிய தேவர்கள் தங்களுடைய திருமுடிகளைச் சூடுவதற்கு காரணமான ஒளிவீசும் உன்னுடைய திருமுடி மேல் தூசி பட்டாலும் படட்டும். அதனால் ஒளி வீசிடக்கூடிய சுத்தம் செய்யப்படாத மணிகளும் நிலவு ஒளி வீசுவதனை போன்றதான முத்துக்களும் உமையம்மையின் கண்களை உறுத்தும். ஆனால் வானவனே, அந்த தூசியினை உடைய அணிகலன்கள் உன்னுடைய கால்களை உறுத்துதல் முறையல்ல. எனவே செழுமையான நான்கு வேதங்களினுடைய பொருளாக உள்ளவனான பெருஞ்செல்வக்களிப்பே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம். செந்நெல் வயல்கள் சூழ்ந்துள்ள புள்ளிருக்கு வேலூர் என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம்.